மலக்குகளுடைய துஆ எந்தெந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் மோமினுக்கு கிடைக்கிறது என்பதை உங்களுக்கு நாம் பட்டியலிட்டு வருகிறோம். வனிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்பவர்களுடைய கூலி நல்லதாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்லும்போது அந்த அமல் எந்த அமல், எந்த அமல் அதனுடைய கூலி நல்லதாகிவிட்டது என்று பார்க்கும்போது மலக்குகள் எந்த அமலை நோக்கி துஆ செய்கிறார்களோ அந்த அமல் நல்லதாகிவிட்டது. மனிதனாக அவனாக இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அமல்களை காட்டிலும் மலக்குகளுடைய துஆ ஒரு சேர அமைய பெற்ற அமல் இருக்கிறது அல்லவா, அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே பெரிய அளவுக்கு வரவேற்பையும் பரக்கத்தையும் பெற்றதாக இருக்கிறது சகோதரர்களே. அப்படி பட்டியலிடும் போது நாம சில விஷயங்கள் நாம உங்களுக்கு சொன்னோம். குறிப்பாக முக்கியமாக ஒரு சகோதரன் உங்களுக்கு பக்கத்துல இல்லாத நிலையில அவனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய துஆ, இதுல ரெண்டு விதமான பிரயோஜனம் இருக்கிறது. மலக்குகளுடைய துஆவும் கிடைத்துவிடும். இன்னொன்னு விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய துஆ கபூலியத்து ஆகலையேன்ற கவலையே இருக்காது நமக்கு. ஏன்னா நம்முடைய பொறுப்பை மலக்குகள் எடுத்துக்கொள்வாங்க. ஒரு சகோதரனுக்காக நீங்க செய்யக்கூடிய துஆ அந்த மனசு சீக்கிரத்துல வராது. நம்மவே நமக்கு துஆ செய்யறதுக்கே பெரிய பாடா இருக்குது. இன்னொருத்தருக்கு துஆ செய்யறதுக்கு நமக்கு சீக்கிரத்துல மனசு வராது, சைத்தான் விடமாட்டான். ஏன்னா உங்களை துஆ செய்ய வச்சு அதை கபூலாக வைக்க, கபூலாக எந்த காரணத்தை கொண்டு என்ன செய்ய மாட்டான், சைத்தான் விடமாட்டான். அதனால நாம என்ன செய்யணும்னு சொன்னா, மனதை பெரிய அளவுக்கு கட்டுப்பாடை கொண்டு வந்து ஒருத்தருடைய தேவையை முன் வச்சு கேட்கணும். உங்களிடத்துல துஆ செய்யணும்னு சொன்னவங்களுக்கு தான் துஆ செய்யணுன்ற அவசியம் இல்லை. ரோட்ல எத்தனையோ பேரை பாக்குறீங்க, வீட்டுல எத்தனையோ பேரை பாக்குறீங்க, சொந்த பந்தங்கள்ல எத்தனையோ பேரை பாக்குறீங்க, குமர வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடியவரை பாக்குறீங்க, கடனாளியா இருக்கக்கூடிய மக்களை பாக்குறீங்க, வியாபாரம் நொடிஞ்சு போய் மூளையில முடங்கி போன மக்களை பாக்குறீங்க, வியாதிஸ்தர்களை பாக்குறீங்க. என்னைக்காவது கையேந்தி, இறைவா என்னுடைய சகோதரன் இப்படிப்பட்ட ஒரு பர்சன் இருக்கிறான், அவனுக்கு நீ இந்த கடனை நிவர்த்தி செய்யின்னு சொல்லி நம்ம கேட்டிருப்போமாண்டா? 100ல பாத்தீங்கன்னா ஒரு 7 பேர் கேட்டிருப்போம், அவ்வளவுதான். ஏன்னா நம்முடைய துவாவை கபூலாக்க கூடாது அப்படின்றதுல சைத்தான் மும்முரமா இருப்பான், மறதி ஏற்படுத்துவான். அப்படி இல்லாட்டா அவனுக்கே நீ துவா செய்யறன்ற வன்மத்தை போத்துவான். அவனுக்கு என்ன நீ துவா செய்யறப்பா, உன்னை அவன் என்னென்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு கொண்டு விட்டுருவான். அல்லாஹ் பாதுகாக்க. இதுதான் புனித ஆத்மா. எந்த புனித ஆத்மா? நான் தனக்கு நன்மை செய்யறானோ தீமை செய்யறானோ என்னத்தை செய்யறானோ அடுத்தவங்களுக்காக கையேந்தி நிக்கிறான் பாருங்க, இவன் தான் புண்ணிய ஆத்மா. இவனுக்கு பெனிஃபிட் அல்லாஹ் தஆலா மலக்குகளுடைய துஆவையும் கொடுத்துட்றான், இவனுடைய துஆவும் கபூலாகுது. நமக்கு கடன் இருக்காது, நம்ம கடனாளிக்கு துஆ செய்வோம், யா அல்லாஹ் யாரெல்லாம் கடன் வாய்ப்பட்டிருக்கிறாங்களோ அந்த மக்களுடைய கடனெல்லாம் தீர்த்து வை. மலக்குகள் என்ன செய்வாங்க? ஆமீன், உனக்கும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உனக்கும் ஆகட்டும், அது உன் வாழ்க்கையில கடனே நீ வாங்க மாட்ட போ.
உன் வாழ்க்கையில கடன் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா நம்ம மற்றவங்களுக்காக துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் போறோம், சகோதரர்லாம் அதிகமாக பயணம் செய்யக்கூடியவங்க. ஹாஸ்பிட்டலில் எத்தனை நோயாளிகளை பார்க்குறோம், கேன்சர் நோயாளிகளை பார்க்குறோம், இருதய நோயாளிகளை பார்க்குறோம், கை கால் உடைஞ்சு போய் கிடக்கிற சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய நோயாளிகளை பார்க்குறோம். பார்க்கக்கூடிய நாம அந்த இடத்துல ஓதி ஊதுறது மட்டும் இல்லை, இங்கே வந்து இறைவா நான் இன்று மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன், இப்படி ஒரு சகோதரன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலை நான் கண்டேன், அவனுக்கு நீ ஷிஃபாவை வழங்கு என்று துஆ செய்யும் போது மலக்கு என்ன செய்கிறார்? ஆமீன், அது உனக்கும் ஆகட்டும். வாழ்க்கையில நோய் வராது, ஒண்ணும் வராது. எனக்கு அப்படி கேட்டிருக்கோமா? கேட்க விட மாட்டான். நீங்க நல்லா எண்ணி எண்ணி பாருங்களேன், கேட்க விட மாட்டான். அவனுக்கு நான் கேட்கிறதா அப்படியே போடுவான் உள்ளத்துல வன்மத்தை. கேட்காத கேட்காத கேட்காத. ஏன்னா இவன் துவா கபூல் ஆயிடும், அல்லாஹ்வுக்கு இவன் நெருக்கமாயிடுவான். அதனால அந்த பொதுநல தொண்டு இருக்குது பாருங்க, அந்த பொதுநல தொண்டை சூன்யமாக்கிடுவான் சகோதரர்களே. அடுத்து உங்களுக்கு துவா செய்யறது அவ்வளவு பெரிய வேல்யூபிள். சரியான புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. பிறருக்காக கேட்கக்கூடிய துவாவில் மலக்குகள் ஆமீன் சொல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் உனக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்கின்றனர். அப்ப துவா கபூல் ஆகலையே அப்படின்ற வேதனையே பட தேவையில்லை. இதை நம்ம கையில எடுத்துக்கிட்டா போதும். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹு அக்பர், 70,000 மலக்குகள், ஒரு உயிர் இல்லை, 70,000 உயிர் எல்லாம் நமக்காக துவா செய்ய வைக்கிறான். 70,000. திருமதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் காலையிலே மாலையிலே அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மூன்று முறை ஓதுறார். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி மூன்று முறை ஓதுறார். ஓதி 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 அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு. அர்த்தமும் நான் சொல்லிடுறேன். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம், மிக அறிந்தவனான அறிவாளியான அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாரை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன்? ஷைத்தானை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஷைத்தானை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, காலையில மாலையில ஓதுறார். அதோடு கூடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஷ்ருடைய மூன்று ஆயத்துக்கள், ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முதக்கப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா.
யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். சூரா ஹஷ்ரினுடைய கடைசி 3 ஆயத். அவுது பில்லாஹி சமீல் அலீம் ஓதுறாரு. அதோட சூரா ஹஷ்ருடைய 3 ஆயத்துக்கள் இருக்கிறது அல்லவா, அந்த 3 ஆயத்துக்களையும் ஓதுறாரு காலை மாலையில. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் காலையில ஓதுனார்னா இரவு வரைக்கும் 70,000 மலக்குகளை வானுலகத்திலிருந்து சர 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 சரன்னு இறங்க வைக்கிறான். சர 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 சரன்னு இறங்க வைக்கிறான். இறங்க வைத்து அந்த மலக்குகள் இவருக்காக துஆ செய்து கொண்டிருக்கின்றனர். இன்னொரு பெனிஃபிட்டையும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்று அவர் மரணம் அடைந்து விட்டால், காலையில ஓதுறாரு, பகல்ல ஏதோ ஒரு நடந்து போச்சு, அவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓ ஷஹீதுன், அவர் ஷஹீத் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் நம்ம கவனம் வச்சோமா இல்லையா? நமக்கு காலையில மாலையில காலையில மொபைலை பார்த்து நியூஸை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கும். இவைகளை விழிப்புணர்வோடு பார்த்து தெரிந்து கொள்ள நமக்கு மனம் வந்ததா? சைத்தான் மனம் விட்டானா? சகோதரர்களே, உலகத்தில் உள்ள அத்தனை பலாயும் பேசுவான், ஆனா பாத்தீங்கன்னா இது ஓத தெரியாது. முசீபத்தான பேச்சுக்கள், அழிக்கின்ற பேச்சுக்கள் அத்தனையும் பேசி தொலைவான். ஆனால் இந்த திக்ரை அவனுக்கு மிகச்சிறந்த பெனிஃபிட்டை தரக்கூடிய இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு இப்லீஸ் விடுவதில்லை சகோதரர்களே. அல்லாஹ் உங்களை என்னையும் இனிமேலாவது பாதுகாத்து ரப்புல் ஆலமீன் இது போன்ற என்ன சொல்றது பெரிய அளவுக்குள்ள வாய்ப்புள்ள வார்த்தைகளை வாழ்க்கையாக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மேலும் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவர் ஒருவர் என் மீது ஸலவாத் ஓதுகிறாரோ, இது ஒரு பெரிய பெனிஃபிட் தரக்கூடியது. நீங்க மலக்குகளுடைய துஆவை பெற்றுட்டாலே போதும், நீங்க உட்கார்ந்து உருக தேவையில்லை. இது போன்ற அமல்கள்ல நாம தீவிரமடைந்துட்டாலே போதும், உயர் ஜீவன்களாக இருக்கக்கூடிய மலக்குகள் நமக்காக துஆ செய்து நம்முடைய பொறுப்பு அவங்க எடுத்துக்கொள்வாங்க. நம்முடைய துஆ கபூலியத் கபூலியத் இல்லை தெரியாது, ஆனா அவங்களுடைய துஆ என்றும் கபூலியத் சகோதரர்களே, என்றும் கபூலியத், மறுப்பே கிடையாது. வாழ்க்கையில பிரச்சனையா மலக்கு கூப்பிடுங்க, அவங்கள கூப்பிடுங்க. மனிதன் மறந்துடுவான். மனிதன்ட்ட துஆ செய்ய சொல்றீங்களே, அவன் சில நேரத்துல உங்களை புடிச்சா செய்வான், பிடிக்காட்டா செய்ய மாட்டான். ஆனா மலக்குகள் அப்படி அல்ல. மலக்குகளை நீங்க இழுங்க, மலக்குகளை உங்களுக்குடையவர்களாக ஆக்குங்க, மலக்குகளை உங்களுக்கான மக்களாக நீங்கள் மாற்றுங்கள். மாற்றும் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துஆவை கபூல் செய்து கொள்வான். கவலைப்பட தேவையில்லை. நான் சொல்லுவேன், அல்லாஹ்வுடைய கருணை மட்டும் உங்க மேல ரொம்ப நிலை பெற்றுச்சுன்னு சொன்னா உங்களுடைய சேவகர்களாக மலக்குகள் மாறி விடுவார்.
படுத்த படுக்கையா கிடக்கிறோம், யாருமே இல்லை, கவலைப்பட தேவையில்லை. எப்படி பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு தெரியாது, எப்படி உணவளிப்பான்னு தெரியாது, நம்முடைய சூழ்நிலையை எப்படி அழகான முறையில பார்த்து கொள்வான்னு தெரியாது. மலக்குகளை நியமனம் பண்ணிடுவான். மலக்குகளை நேசிச்சாம்பா. அமன் அஹப்ப, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, யார் யாரை பிரியப்படுறானோ அவங்களோட ஆகிரத்துல இருப்பான். மலக்குகளை பிரியப்படுவோம். அந்த ஜீவன்களை நம்ம பார்க்கல, ஆனா அதனுடைய வீரியத்தை நாம உணர்ந்திருக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா உள்ளம் துடிக்குதா இல்லையா? அவங்க மேல அதீத காதல் வருகிறதா இல்லையா? அப்ப ரபுல் ஆலமீன் அந்த மலக்குகளை ரபுல் ஆலமீன் ஸலவாத் ஓதக்கூடியவனுக்கு தருகிறான். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா ஸல்லா அலைய ஸலாத்தன் மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் இல்லா ஸல்லத்துஹுல் மலாயிகா. எவர் ஒருவர் என் மீது தரூத் படித்தாரோ, என் மீது ஸலவாத் ஓதினாரோ, அவரின் மீது மலக்குகள் ஸலவாத் சொல்லாமல் இருப்பதில்லை. மலக்கள் ஸலவாத் சொல்லாமல் சொன்ன மலக்கள் துஆ செய்யாமல் இருப்பதில்லை. தலை சிறந்த தாய் ஸலவாத் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். எப்போ வெள்ளிக்கிழமை வருகிறது? வெள்ளிக்கிழமை வந்து அசர் தொழுத பிறகு அமர்ந்து கொண்டு அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. இந்த ஸலவாத் மொத்தத்துல எங்க எல்லாம் தரூத் இருக்குதோ அத்தனை தரூதையும் பிடிச்சு வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில அதுதான் மிஞ்சும், வேற எதுவுமே மிஞ்சாது. ரசூலுடைய ஷஃபாத் நமக்கு கிடைச்சிரும், ரசூலுடைய முஹப்பத் கிடைச்சிரும், அல்ஹம்துலில்லாஹ் மலக்களுடைய துஆ கிடைச்சிரும். இந்த ஸலவாத்து ஓதக்கூடிய அந்த ரொட்டீனா ஓதக்கூடிய முகத்தை பாருங்களேன், தேஜஸ் அப்படியே மின்னும், அவனுடைய முகத்துல ஒரு ஒளிவு பிறக்கும். ரசூல் அவனோட வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ரசூல் வாழக்கூடிய அந்த உள்ளம் வந்து எப்படி இருக்கும்? தூய்மையா இருக்கும், சுத்தமா இருக்கும், ஒளியா இருக்கும். ஸலவாத்து இல்லாத அந்த முகத்தை பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, இருளடைஞ்சு போய் கிடக்கும். தொழுவான், எல்லாம் தொழுவலாம் சரிதான், ஸலவாத்து இல்லையப்பா, உனக்கு அல்லாஹ்வை அறிமுகப்படுத்திய ரசூல் உன்னிடத்துல இல்லையே. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. எந்த அமலையாவது அல்லாஹ் அப்படி சொல்றானா? அல்லாஹ் தொழுகிறான், அவன் மலக்குகள் தொழுகிறார்கள், நீங்களும் தொழுங்கள்னு எங்கேயாவது சொல்றானா? தொழுகதான் பெருசு. ஆனா அந்த தொழுகையை கூட தான் தொழுகிறது இல்லை அல்லாஹ். மலக்குகள் வந்து தொழுவாங்க, அதை பத்தி அல்லாஹ் பிரஸ்தாபிக்கிறது இல்லை.
ஆனா ஒரு அமலை தானும் செய்யறேன்னு சொல்றான். யார் மேல உள்ள முகப்பத்துல? ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல உள்ள முஹப்பத்துல சொல்லுகிறான். அல்லாஹ்வும் அவன் மலக்குகளும் அந்த நபியின் மீது ஸலவாத் சொல்கின்றனர், மக்களே நீங்களும் ஸலவாத் சொல்லுங்கள். அதனாலதான் ரசூல் சொன்னாங்க, யார் ஒருவர் என் மீது முஹப்பத்து கொண்டு ஸலவாத்தை மொழிகிறாரோ அவரின் மீது அல்லாஹ், அவரின் மீது மலக்குகள் துஆ செய்யாமல் இருப்பதில்லை. ஆகவே இன்னும் நீள்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் உங்களையும் எல்லா முஸ்லிம்களையும் அல்லாஹ் இது போன்ற அமல்களை பார்த்து பார்த்து பெரும் வாய்ப்பாக நினைத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இது விஷயத்தில் நம்முடைய கவனக்குறைவுகளை தூராக்கி நம்மை அவனுடைய கபூலியத் பெற்ற மக்களாக ஆக்குவானாக.